ரிஷபராசியை சேர்ந்த நம் அன்பு உறவுகளுக்கு இந்த வாரத்தினுடைய ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். ரிஷபராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் சுக்கிரன் சுயசாரத்திலே உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே வந்து அமர்ந்திருக்கின்றார். உங்கள் ராசி இப்பொழுது காலியிடமாகவும் எந்த கிரகத்தினுடைய பார்வையிலும் இல்லாமலும் தனித்து நின்று கொண்டிருக்கின்றது. பொதுவாக உங்கள் ராசி எந்தவித கட்டுப்பாடும் இல்லாமல் இருக்குமேயானால் உங்கள் ராசிநாதன் எந்த இடத்திலே சென்று அமர்கின்றாரோ அவருடைய கேரக்டருக்கு நீங்கள் மாறி மாறிவிடுவீர்கள். அதே போல உங்கள் ராசிக்கு ஏதாவது ஒரு கிரகம் பார்வை விழுந்தால் அந்த கிரகம் அந்த இடத்தினுடைய செயல்பாடுகளை கையில் எடுத்துக்கொள்ளும். இப்பொழுது நீங்கள் ஒரு ஃப்ரீ மைண்டிலே நீங்கள் எதை பற்றியும் சிந்திக்காத ஒரு கவலையற்ற மனிதராக நீங்கள் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். எந்த பொறுப்பும் அற்றவர்களாக இந்த வாரத்திலே இருக்கப் போகின்றீர்கள். அதுவும் குறிப்பாக சம்பாதித்து எண்ணத்தை கண்டோம், நல்லா செலவு பண்ணி அனுபவித்து வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுவோன்ற ஒரு எண்ணத்திற்கு இப்பொழுது தள்ளப்பட்டிருக்கிறீர்கள். ஏன்னா பொறுப்புகள் உங்களுக்கு சுமையாக எதுவும் இல்லாதது போல் உங்களுக்கு ஒரு உணர்வு.